ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது நல்ல நேரம். பொதுவாக நம்மக்கிட்ட என்ன புரிதல் இருக்குது அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நாளைக்கு நல்ல நேரம் பார்க்கணும் அப்படின்னா கேலண்டரில் அன்றைக்கி என்ன இருக்கோ அதை நல்ல நேரம்னு எடுத்துப்போம். யமகண்டம் அப்படின்னா என்ன யமகண்டம் கேலண்டரில் போட்டிருக்கோ அதை எடுத்துப்போம். ராகு காலம் அப்படின்னா என்ன இருக்கோ அதை எடுத்துப்போம். அது கரெக்டு தான். ஆனால் அது நமக்கு பொருந்துமா அப்படின்றது தான் வந்து இப்போ முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகங்களும் வேறு வேறுன்றது ஃபஸ்ட் நமக்கு தெரியும். எப்படி ஒரு மருந்து ஒருத்தர் எடுத்துக்கிறாரு, ஒருத்தருக்கு தலைவலி வருது, அந்த மருந்து எடுத்துக்கிறாருன்னா அதே மருந்து இன்னொருத்தரோட தலைவலிக்கு உதவாமல் போகிறதுக்கு பல காரணங்கள் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும். ஏன்னா இதைத்தான் திருவள்ளுவரும் சொல்லியிருக்கார், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். அப்போ நம்மளுக்கு என்ன நிகழ்வோ, நம்மளுடைய ஜாதகம் என்ன சொல்லுதோ அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கும். இதை வந்து எளிமையாகவும் நம்ம விளக்கிட முடியும். இப்போ உதாரணமாக நீங்கள் நல்ல நேரம் அப்படின்னு குறித்து ஒரு இது பண்ணுறீங்க இல்லையா, இந்த திருமணம் பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு நிகழ்வுலாம் பண்ணுறீங்க, நல்ல நேரம். அப்போ அதே நல்ல நேரத்தில் எத்தனையோ கல்யாணங்கள் நடக்குது. ஏன் எல்லோரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை? இது ஒரு கேள்வி நம்ம யோசிக்க வேண்டிய விஷயந்தான். அடுத்தது, நீங்கள் வந்து யமகண்டம் இல்லை ராகு காலம்னு சொல்லி அது வந்து ஒரு அசுப நிகழ்வு அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அந்த நேரத்தில் ஜெயித்தவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அதையும் நீங்கள் யோசிக்கணும். இல்லை நீங்கள் ஒரு நல்ல நேரத்தில் வந்து நீங்கள் வந்து இது வந்து பண்ணிட்டேன் அப்படிம்பீங்க, அந்த நல்ல நேரத்தில் சிலருக்கு அசுப நிகழ்வு நடந்திருக்கும், அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? இந்த நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம் அதெல்லாம் வந்து இது பொதுவான நிகழ்வு. உங்களுடைய ஜாதகத்துக்கு அது பொருந்துமா பொருந்தாதான்றது முதல்ல நீங்கள் தெரியணும். ஏன்னா சிலர் ஜாதகத்துக்கு யமகண்டம் தான் நல்ல நேரமாகவே இருக்கும், சிலர் ஜாதகத்துக்கு ராகு காலம் தான் நல்ல நேரமாகவே இருக்கும், அதுவே நமக்கு தெரியாது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அட்சய இலக்கண பற்றி ஜோதிட முறை படிச்சிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இந்த நல்ல நேரம் நல்ல நேரம்னு சொல்லியே இந்த நேரத்தில் இதை பண்ணக்கூடாது, இந்த கெட்ட நேரமாக இருக்குது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம இருக்க வாய்ப்பையும் அந்த நேரத்தையும் விரயம் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா இயற்கை எல்லாத்துக்குமே வந்து ஒரே விதமான வாய்ப்பு தான் கொடுத்துருக்கு, அது நமக்கு தெரியாது. கால விரயம் பண்ணிக்கிட்டே இருப்போம், கடைசியில் பார்த்தா அந்த காலம் தாண்டி போயிருக்கும். அதனால் இதெல்லாம் இனிமேல் பண்ணாமல் நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, பண்ணக்கூடிய இது இருக்குன்னா பண்ணிட்டு போயிடணும். அதை விட்டு நம்ம நல்ல நேரம் வரட்டு வெயிட்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா இயற்கை நமக்கு அதை உணர்த்திருச்சுனாலே உங்களுக்கு நேரம் நல்ல நேரம் வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அட்சய இலக்கண பற்றி ஜோதிட முறையில் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய இலக்கண பற்றி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.